Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் தக்காளி இல்லாமல் இட்லி தோசைக்கு சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாதத்தில் கொஞ்சமாக துவையல் மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வாணலியை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். லேசாக பருப்பு வந்து செவந்து வரட்டும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்ததும் இப்போ இதில் வந்து காரத்துக்கு ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சட்னியில் பருப்பெல்லாம் நிறைய சேர்த்து செய்கிறதுனால காஞ்ச மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்த்திங்கன்னா சட்னி நல்லா உங்களுக்கு கலராக கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா புளியை வறுத்துக்கணும். அப்போ தான் சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட ஒரு கொத்து பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். கூட 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இதுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10-12 போல் சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மொத்தமாகவே பெரிய வெங்காயமாக சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதக்கும் போது நம்ம இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இதுலேயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் இஞ்சி பூண்டு மட்டும் நீங்கள் தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் மாறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வாணலிலேயே நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இது நல்லா சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் சாதத்துக்கு அரைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்து திக்காக எடுத்துக்கோங்க. இல்லை இட்லி தோசைக்குன்னா கொஞ்சமாக ஜாரில் தண்ணி ஊற்றி மட்டும் இந்த மாதிரி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் இந்த அளவு திக்காகவே நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். அதுக்கு அந்த வாணலியே நம்ம சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வந்து பொரிஞ்சதும் 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு நல்லா நம்ம இதை தாளிச்சிட்டு சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியாக தக்காளி இல்லாத ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.